போடல இவ்வளவு நேரம்.
இல்ல பரவாயில்ல. எந்த
மக்களே பாருங்க, வியூ பாருங்க.
அப்படி அடிக்கதான் டக்குன்னு ஒரு கரெக்ட் ஓடிட மாட்டேன். நோண்டிட்டு இருக்கேன்.
எங்க அடி வாங்க போறோம்னு தெரியல. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராஜா தோட்டம்.
ராஜா தோட்டம்.
ஓகே மக்களே, இப்போ நம்ம எங்க போறோம்னா ராஜா தோட்டம் போறோம். இங்க இருந்து கரெக்டா ஒரு 35 Kilometre கரெக்டா போயிட்டு இருக்கோம்.
Petrol bunk.
இப்பதான் அடுத்த பெட்ரோல் பங்க்ல பாத்துக்கலாம்ல.
அல்ல அந்த அங்கன்னு பாட்டு நம்பர் அந்த லாரி கிட்ட
வெயிட்டிங்லாம் லாஸ்ட் டைம் நம்ம போன பாலருவி அதே ரூட்ல தான் காட்டுது.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல காய்ஸ், லெஃப்ட்ல பாருங்க.
புளியருவி
மாடு.
நீங்க பார்க்க முடியாது, நாங்க மட்டும் தான் பார்க்க.
இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர் இருக்கு. நாங்கள் ஆக்சுவலாக ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி தான் வந்திருக்கோம். இன்னும் கரெக்டாக 25 கிலோமீட்டர் இருக்கு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா மணி வந்து 1:30 ஆகுது.
தம்பி கொஞ்சம் வந்து வண்டி ஓட்டுங்க.
1:30 ஆகுது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆகுது. அதான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
Okay thanks.
எனக்கு தெரிஞ்சு
வாயே திறக்க மாட்டா பெண்.
தின்னுக்கிட்டு இருக்கான்.
அடே அண்ணன் எங்கன்னு பாட்டு தெரியுமா? அந்த லாரி கிட்ட அங்க அந்த பழுக்கு போயிரு. அவன் தண்டா இது இருந்துச்சு லாரி.
எது
தண்டா இருக்கு
தண்டாலா? என்ன தண்டாலு?
தங்காசு.
பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 60ல போயிட்டு இருக்கோம். கிலோமீட்டர் 5.3 தான் காட்டுது. நமக்கு மட்டும் ஏன் அவ்வளோ காட்டுது?
5.6.
5.6 5.6 தான் காட்டுது.
இறங்கு வேணாம்.
அதில் ஓட்டுற பாரு, போக போக இன்க்ரீஸ் ஆகலைன்னா நீ ஓட்டு.
சூப்பரா இருக்குல்ல இந்த மலையில
பெட்ரோல் போட்டு போயிடுவாங்க, நம்ப முடியாது.
அது 5.9 காட்டுது மாப்பிள்ள இப்போ.
இல்ல பெண்
நம்ம போல ஜன்னலை போட்டு போயிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு வியூ.
அப்படின்ற.
ம் எல்லாம் இறக்கி விடு. இந்த கிடக்கா புண்டை
ஆனா இது சவுண்ட் கேட்குமே ஒரு
ஆமாம், ஒரு மாதிரி சவுண்டு
இறக்கட்டுமா
இவன் பேச முடிக்கட்டும்.
பேசி முடிக்கட்டும்
அது பேசிட்டே போக வேண்டியதான் மாப்பிள்ள.
கொஞ்சம் டைம். நீ பேசிட்டே போ.
இருக்குன்னா மைக் இருக்கனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
அவ்வளோ மறைஞ்சிட்டு மாப்பிள்ள வீடியோ.
இது கை
ஒரு வீடியோ இருக்கும்.
ம் அப்படிதான் தெரியுது.
கொச்சின் இங்கேருந்து கரெக்டாக 200 கிலோமீட்டர் போட்டிருக்கு.
கொச்சின் போயிருவோமா?
சீட் பெல்ட் போட்டுக்கிட்டு போனா
சீட் பெல்ட் போடாம ஓட்டுறானு சார், டிடி அரெஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க.
சீட் பெல்ட் போட்டு தான் ஓட்டிருக்கோம். நீ வேற.
சீட் பெல்ட் போடணும் தம்பி. பிளாக்ஸ் பார்த்தீங்களா சார்? அடுத்து பெட்ரோல் பங்க் வந்தா நிப்பாட்டி போட்டுருவோம்ல.
சரில,
இவனை நம்ப முடியாத, நிப்பாட்டிடுவான் கண்டிப்பா.
அது இப்போ 7 கிலோமீட்டர் ஆயிட்டுல. 7
7 10 10ஆனாலும் பிரச்சனை இல்லை, 30 தான் இன்னும் கொடுக்கும்னு போட்டிருக்கு. 25 தான் காட்டுது.
25 காட்டுதுல.
நம்ம ஏறி இறங்க வேண்டாமா? மேல
அதெல்லாம் ஏறி இறங்கிடலாம். போட்டுருவோம். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர்ல எப்படியும் பெட்ரோல் பல்க் வரும், போட்டுருவோம்.
போட்டுருவோம்.
ரோடுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கு, சரியில்லை. கவர்மெண்ட் பார்த்து.
பாரத் பென்ஸ்.
அந்த டயரும் வந்து எந்த பழத்துலயும் இறங்கிடக்கூடாதுன்னா டம்முன்னு இருக்கும்.
சரி வாப்பா.
இந்த டயர் பழத்துல போட்டுக்கோ, இந்த டயர் மட்டும் டம்முன்னு.
பயங்கரமா இருந்தது.
பீகாக் பீகாக் சொயிங்கன்னு போச்சு மேலதான். வண்டியில பார்த்தா
கிங் கிங் கிங்.
புளியரை.
புளியரு.
அல்ல புளியரை அது போட்டுருந்துச்சு மாப்பிள்ள போர்டு.
இப்ப நம்மள புளியரையே வரும்.
ஆ
அவன் அப்படியே வந்துட்டான், அவனுக்கு போன்ல அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கும்.
இது தத்தாங்க.
அதுக்கு
ஒரு ஓரமாக போட்டு லைட் அந்த வாய் மட்டும் கழிக்கணும் காந்தது. அது நுப்பாட்டில் ஏழு
வாயை கழுவ முடியாது மிஸ்டர் வென்னிஸ்.
அதுல சைடுல மாதிரி ஆகிட்டோம்ல வாய் கழிக்க.
பரவாயில்ல, ஜாலியா இருக்கும் வென்னிஸ், ஜாலியா இரு.
நாக்கு வச்சு இப்படி பண்ணல.
காந்தது.
ஏழு நுப்பாட்டில்
நல்லா இருக்கும் வென்னிஸ்,
நாக்கு வச்சு அப்படி பண்ணு, கரெக்டா இருக்கும்,
மிளகா பொடியை தூக்கி வாயில போட்டு.
பெர்ஃபெக்டா இருக்கும் சார்.
அந்த இது சைடுல மாதிரி ஆகிட்டோம்ல சார்.
அதான் ஜாலியா இருக்கும். கொல்லம் 88 கிலோமீட்டர் தானே.
அப்படி இதெல்லாம் ஒரு விளாகா போடணும்ல. ஓட்டம் நுப்பாட்டில்
எது எது பிளாகா போடணும்? அதான் நீ
வாய் கொப்பளிக்கிறதா?
கைஸ் வந்து கைஸ் ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா கேக்கு
வாய், அதான் நீ வாய் கப்ளிக்கே விடாம பண்றோம்ல, அது ஒரு பிளாக் தானே.
ஹலோ
ஏ நுப்பாட்டில் ஒரு வாரமா ஏழு சீக்கிரம் மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள சீக்கிரம்.
ஹலோ ஹலோ
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு
நிப்பாட்டவா?
கேக்குதா?
நிப்பாட்டில்.
வாய் காத்துதுங்க.
எனக்கு காசு அனுப்பி விட்றா.
வாய் காந்தது கைஸ். ஸோ அதனால நான் வண்டி நிப்பாட்ட போறோம்.
நாங்கள் இந்த ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கோம்.
எங்க நிப்பாட்ட?
ஒரு 800 ரூபா அனுப்பிவிடு, பெட்ரோல் போடணும்.
இன்னும் இதுல
1000 ரூபா அனுப்பிவிடு, ராஜ தோட்டம் போகிறோம். இங்கே இங்கே போயிட்டு சரியா
சூப்பராக இருக்குல்ல ஸ்பாட்டு.
செம்ம ஸ்பீட் மாப்பிள்ள, செம்ம.
வியூ செமையா இருக்கு. Wow sexy செக்ஸி.
guys, இப்போ வியூ பார்க்குறீங்களா?
காய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஓட்டி
ஓகே, இப்போ நம்ம கரெக்டாக இங்கே இப்போ எங்கே இருக்கோம்னா கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர், சில 50 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி தான் வரணும். லாக் பண்ணலை, சும்மா அப்படி ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஓட்டிட்டு அப்படி ஜாலியாக வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ டேரெக்டாக போயிட்டு இருக்காங்க. நான் டேரெக்டாக அங்கே பாருங்க, ஒரு டோமர் ஆறான். டோமர்
ஹலோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குற்றாலம் வந்திருக்கோம்.
என்ன குற்றாலமா? தென்காசியில் கூட
அம்மா அடிச்சு
லைட்டாக ஷர்ட் மட்டும் தெரியுது.
ஷேர் தெரிஞ்சா அதெல்லாம் பிரச்சனை.
நான் தர்றேன் மாப்பிள்ள.
அந்த அவர் ஜட்டி லாரிக்காரன் எல்லாம் ஒன்று தின்னுட்டு தின்னுட்டு இப்படி ஆயிருதானப்பா உட்காந்து.
இன்னும் பேசாமல் லாரி டிரைவர் ஆயிடலாம்.
நான் അവിടെ தான் நினச்சிட்டு இருக்கேன் டிரான்ஸ்போர்ட்டில் போய் எப்படி போக மாட்டான்னு சத்துக்கணும். சின்ன கேட்டே சின்ன ஃப்ரெண்டு என்னட்ட டிரான்ஸ்போர்ட்டு கேட்டுருமாப்ல.
இல்லை மறந்து அப்படின்னு கேட்டு சொல்கிறேன். இன்னொரு வாட்டி ஞாபகப்படுத்து, நான் கேட்டு சொல்கிறேன் போகும்போது என்ன.
ஆ வேலையை பற்றி கேட்க வேண்டாம், கேளு எப்படின்னு சொல்லிட்டு கேளு.
ரைட் ரைட் ரைட், அதை மேப் பண்ண பார்த்துக்கோ.
சரி ஓகே
20 கிலோமீட்டர், 18 கிலோமீட்டர்.
ஓகே ஓகே மக்களே, இன்னும் 18 கிலோமீட்டர் இருக்கு. இப்போ தான் டீ முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
இல்லை இது வந்துச்சுன்னா எப்போ கிளம்பிட்டு
பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த மலை, அது வந்து ஃபாகு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம போக போகிறோம். அந்த மலைக்கு தான். அங்கே தெரியுதா பார்த்தீங்களா?
ஒரு புண்டையும் தெரியல.
அதான் போக போகிறோம். அது கிளாஸ் இருக்கணுமா எடுத்துருமா?
உனக்கு எப்படி லாஸ்ட்டாக கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது.
ஆடியோ இதாகும்.
இறக்கி விட்றாங்க.
எந்த சவுண்ட் கேட்குமா?
லைட்டாக கேட்குறேன். மைக் இருக்கனால
எந்த சவுண்ட் கேட்கும்?
இந்த இடத்துல பெட்ரோல் பங்க்.
இதான் லாரி பெட்ரோல் பங்கு.
ஏல ஆமால புண்டை திருப்புல.
யூட்டன் போடல.
அடுத்த பெட்ரோல் பங்க்ல போட்டுருவோமா?
ஏ புண்டை இதான் நல்லா இருந்துச்சு.
இல்ல, அடுத்து வராதுல்ல இனிமேலாம்.
அப்படியா?
நீ ஏன் பதறத பக்ஸே?
தமிழ்நாடு பார்டர் தான். KRCT bus ஸ்டாப்பே வந்துருச்சு.
ஓகே.
பார்த்து திருப்புல.
ம்,
பதறானே.
பெட்ரோல் தான். நம்ம பாட்டுக்கு தள்ள விட்டுட்டான்னு வைங்க, அவ்வளோதான். அவன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பான் அவன் பாட்டுக்கு.
பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் தள்ளுறாங்க.
நீ தான் தள்ளணுடே.
அவ்வளோ இப்போ நானும் தள்ளணும்.
ரிவர்ஸ் போட தெரியல புள்ளைக்கு.
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
அவன் பாட்டு அடிச்சு போறான். அவன் பானை. ஆ சரிதான்.
போட்டுக்கோ.
இந்த பெட்ரோல் தான் போனாட்ட டைம் ரொம்ப நேரம் ஆகும். நம்ம அதே பெட்ரோல் பங்க் வந்துருக்கோம்.
வா, அதே லாரி இருக்கு மாப்பிள, நல்லா எடுத்துலாம்.
ரெண்டாள் எடுத்துட்டு வரல.
அதே லாரி.
சரி பென், இது அது வேற எதுவும் போடுறது.
அப்படியா மாப்பிள?
ஆமா, அது கொஞ்சம் ஹைட்டா இருந்தா நீங்க மேலே தூக்கி.
மாப்பிள இதான் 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 மாப்பிள, அந்த சைடில் கம்பி போகுது.
போய் தொத்திட்டு வாழ வீடு எடுக்க. சரி மாப்பிள்ள, எப்படி இதிலே போட்டுருமா?
அங்க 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 போ. பைக் நிக்கல.
அது பெட்ரோல் டீசல் ரெண்டு
ரெண்டுமே இருக்குல்ல, ரெண்டுமே இருக்கு.
பெட்ரோல் தான் நம்ம வண்டி.
பெட்ரோலா? நம்ம என்ன மாப்பிள்ள?
பெட்ரோலும் டீசலும் இருக்கு இதுல.
அப்புறம் என்ன பெட்ரோல் தான் மோதி.
நம்ம நம்ம பெட்ரோல் தானே.
ஜிபே இருக்கா கேட்போம்.
அண்ணா ஜிபே இருக்கா? இருக்குமா?
எவ்வளோக்கு போட?
ஒரு 500.
ஒரு 1100
அண்ணா ஒரு 500 ரூபாய்க்கு போடுங்க.
500.
வந்துட்டேனா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், பெட்ரோல் தான். இங்கேருந்து 18 கிலோமீட்டர் காட்டுங்க. உங்களுக்கு காட்டவா?
போனாட்டி இந்த வழியில தானே வந்தீங்கல்ல?
ஆமாம், இதே வழி தான்.
அப்ப எங்க போனீங்க? பூவாரா?
பாலாறு பால் அருவி,
பாலருவி பாலருவி பாலருவி
இப்ப அங்கதானே போறோம்.
பால் அருவி தாண்டி தான் போகிறோம்.
அங்கே தான் போகிறோம்.
இப்ப அங்கதானே போறோம்.
ஆமா தான் ஏற போகிறோம்.
நம்ம மலையில ஏறி அப்புறம் அப்படி போகணுமா?
இந்த மலையை திரும்ப காமிக்காது. ரெண்டாவது தடவை முண்டை போயிட்டு அதே இடத்த போடுவோம்.
திரும்பியும்
ஒரு நான் நோண்டிட்டு இருக்கேன்.
எங்கே அடி வாங்க போகிறோம் தெரியல. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே அடிக்கதான் டக்குன்னு ஒரு கரண்ட் ஓடிட மாட்டேன்.
அப்படிலாம்
ரிவர்ஸே எடுக்க தெரியல.
சீனு மாட்டிக்கிடுவானா, சீனு அப்படியே ஓடி வந்துடுவான்.
அப்படிலாம் யாரும் விட்டு போகக்கூடாது.
ஏ அந்த அளவுக்கு ஒருத்தன்.
Same petrol bunk but different time with another friends.
different time Different. ஒரே ஓட்டம் மட்டும் பார்த்துருக்காங்க.
இப்படி விடுக்கணும் ஒரு லாரி ஒட்டி.
ஏன் லாரி தான் இல்லை, அதிகமாக லாரி விட்டு லாரி விட்டு.
அன்னைக்கு போயிட்டு ஒரே நாள்ல வந்தீங்களா?
ம்.
ஆமா,
ஆமாம், காலைல சீக்கிரம் கிளம்பிட்டோம்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான்
லேட் ஆகிட்டோம்.
சீக்கிரம் கிளம்பணுமா என்ன? 8 மணிக்கு கிளம்பணும் நான் அன்னைக்கு.
Boys are coming,
தெரியல.
சீக்கிரம் 8 மணிக்கு கிளம்பிட்டோம்னு நினைக்கிறேன்.
மணி எத்தனை பார்க்கலாம்?
அதே பிளேஸ் தான் மக்களே, ஆனால் கொஞ்சம் different timing, different persons.
Different places.
அந்த கார்ல உள்ளுக்கு உட்கார ஒரு மாதிரி கஷ்டம்.
இல்ல அவனை விடல நீ.
இப்போ ஒரு டேஞ்சரான ஆள் போலயே.
பாரத் பென்ஸ்.
பேசல.
லாரி எங்க கொண்டு ஒண்ணு கொண்டு விட்டுருக்கான் பாரு மாப்ள.
இடையில ஸோ காய்ஸ் லாரி நடு ரோட்ல விட்டுருக்காங்க, சரியில்லை.
நீ ஜன்னலை ஏத்திப்பா.
வேண்டாம் மாப்ள, இந்த முன்னாடி காமிக்கணுமா அந்த?
இல்லையே, ஆட்டி ஆட்டி ஓடிக்கிட்டு இருக்கான்.
என்னாச்சு மாப்ள?
ஜர்க் ஆகாம ஓட்டுப்பா.
சர்க்காக சரி மாப்ள, ரைட் ஓகே.
ஆமா,
மக்களே உங்களுக்கு அந்த வியூ தெரியுதான்னு பாருங்க. ஃபுல் அந்த மலை மேலே தான் நம்ம போக போகிறப்போ ஃபாகாக இருக்கு.
நம்ம போகவே இல்லையே. நம்ம யூட்டர்ன் எடுத்து இங்கிட்டுல போறோம்.
ஆ
யூடியூப் எடுத்து எங்கிட்ட போக போகிறோம்? என்னடா சொல்றீங்க?
சரி, மலை மலை ஏறி தானே போகணும் இல்லையா?
தெரியாது எனக்கு.
ஆனா இது நல்லா இருக்கும் மாப்ள. என்ன
மேப்ல போட்டிருக்கு, அது அப்படி போயிட்டு இருக்கு.
இல்ல மலை மலை ஏறி தானே போகுது.
அப்படியா ஏறதான் செய்யுதா?
ஆனால் பின்னாடி ஒன்றும் தெரியல அவ்வளோ, ரொம்ப பார்க்குறேன்.
நம்ம இங்கிட்ட
அங்கேயா? திரும்ப இங்கே தானே வரணும்.
ஏசி போட்டுக்கிறியா? அப்படி யூட்டர்ன் போட்டு அப்படியே இங்கிட்டு ஏசி போட்டுதான். இல்ல ரேஞ்சு கூடிடுச்சால
7.5 அப்போ 9 வரைக்கும் போச்சு மாப்ள. 7.9 கட்டுது. அப்போ
இந்த பெட்ரோல் வச்சு ஊருக்கு போயிடலாம்ல?
போயிடலாமா சீரியஸா?
நான் ஓட்டிக்கிறேன். மெதுவா 50லயே போவோம். என்ன கேமரா ஆஃப் ஆயிட்டான். ரெக்கார்டே போடல இல்லை இவ்வளவு நேரம்.
ஏடா அது
இல்லை பரவாயில்ல. எந்த
மக்களே பாருங்க, வியூ பாருங்க. இல்ல இப்ப ரெக்கார்ட் போடணுமா வேண்டாமா?
இல்லை போடல, ஏம்ல ஆஃப் பண்ணா நீ?
இல்ல ரெக்கார்டே போடாம தான் இவ்வளவு நேரம் வந்துகிட்டு இருந்திருக்கு.